வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, டயபெட்டிஸை கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து உங்களுடைய HbA1cயை 5.4 to 5.6க்கு வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு முறை. இது வந்து நம்முடைய லைஃப் ஸ்டைல் மாற்றம் தான். இது லைஃப் ஸ்டைலை வந்து மாற்றி சில ட்ரிங்க் வந்து சித்தகுரு கொடுத்துருக்காரு, எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் அப்படின்னு. அதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அந்த வாட்டரை குடிக்கும்போது கம்ப்ளீட்டாக வந்து நம்மளுக்கு இந்த சுகர் வந்து உங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துட்டு நாளடைவில் கொஞ்ச நாள் போக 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 நம்மளுக்கு 5.4லேருந்து 5.6க்கு வந்து HbA1c வரும்ன்றது தான் உண்மை. இதில் வந்து டயட் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். மார்னிங் வந்து ஃபேட்டு, ப்ரோட்டீன், ஃபைபர். நம்ம ஃபுட்டில் எப்போவுமே வந்து ஃபேட்டு, ப்ரோட்டீன், ஃபைபர் இருக்கணும். அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் நம்ம வந்து எப்படி வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபேட் ஃபுட் வந்து மார்னிங் 100% இருக்கலாம். ஓகே, ஸோ ஃபேட் ஃபுட் அப்படின்னா நம்ம வந்து பீஸா, பர்கர் இந்த மாதிரி கிடையாது. ஃபேட் ஃபுட்டுன்னா நம்மளோட நட்ஸ் எல்லாமே இருக்குது, ஃபேட்டு, அவகேடோ இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்டில் நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பாருங்கள், எதெல்லாம் உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். நான் சொல்லிட்டேன்றதுக்காக கிடையாது. டேஸ்ட்டு இப்போ நட்ஸ், நான் எல்லா நட்ஸும் சொன்னாலும் சில நட்ஸ் சிலருக்கு பிடிக்காது, அதை எடுக்க தேவையில்லை. நல்ல டேஸ்ட்டாக உட்காந்து அதை வந்து சும்மா கொஞ்சம் தேங்காய் எண்ணெயிலையோ நல்ல எண்ணெயிலையோ, that is இல்லைன்னா நெய்லேயோ லைட்டாக வறுத்துட்டு இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அதை எல்லாத்தையும் வச்சுட்டு நீங்கள் சாப்பிடலாம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஓகே, நான்வெஜ் எடுக்கிறவங்களுக்கு எக் எடுத்துக்கலாம், இல்லாதவங்க எக்கு தேவையில்லை. So morning fat food 100%. மத்தியானம் வந்து ப்ரோட்டீன் ஃபுட் மத்தியானம் 50% தான் எடுக்கணும். நம்ம வயிறு ஃபுல்லாக வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. 50% நம்ம வந்து ப்ரோட்டீன் ஃபுட்டு மத்தியானம். அப்போ ப்ரோட்டீன் எதுலெல்லாம் இருக்குது பாருங்கள். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் எல்லாம். நான்வெஜ் இல்லாதவங்களுக்கு வந்து கொஞ்சம் பார்த்து தேவைப்பட்டது ப்ரோட்டீன் எதுலெல்லாம் இருக்குதுன்னு பார்த்து நீங்கள் கூகுள் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ப்ரோட்டீன் ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய இருக்கும், அதில் எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குதோ மாற்றி மாற்றி டெய்லி நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஈவினிங் 6 o'clock எல்லாமே ஃபைபர் ஃபுட்டு. நைட் எடுக்கிற ஃபுட்டில் கண்டிப்பாக ஃபைபர் இருக்கணும். 25% ஆஃப் the food தான் நம்ம எடுக்கணும். வயிறு முட்டை மூழ்கி தின்னக்கூடாது நைட்டுக்கு நம்ம.
இது 6 மணிக்கே சாப்பிட்டு முடிச்சிடணும் இந்த ஃபைபர் ஃபுட்டை. இதை எடுக்கிறோம். இப்போ வந்து ஓகே, இதெல்லாம் தெரிஞ்சது தானே நம்மளுக்கு. ஃபேட்டு, ப்ரோட்டீன், ஃபைபர் மூணுத்தையுமே மூணு ஃபுட்டையுமே நம்ம எடுக்கணும். எடுத்துகிட்டு நம்ம வந்து வாக்கிங் போகாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, மார்னிங் டைம் இல்லை. ஓகே, மார்னிங் டைம் இல்லைன்னா போக வேண்டியதில்லை. ஈவினிங் நீங்கள் ஃபைபர் ஃபுட்டை சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு 30 மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்து ஒரு 30 minutes to 1 hour walking வச்சுக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு 30 மினிட்ஸ் வெயிட் பண்ணி அப்புறமா தான் நீங்கள் வாக்கிங் போகணும். சாப்பிட்ட உடனேவும் போயிடக்கூடாது. ஸோ அது சிஸ்டம் அப்படி தான் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி சித்தகுரு சொல்லுவார். நீங்கள் அப்படி வந்து கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா வாக்கிங் போயிட்டு வந்துட்டு நல்லா வந்து ஒரு வாட்டரில் ஒரு குளியல் போட்டுட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா தூக்கமும் நல்லா வந்துடும். அப்புறம் வந்து வாக்கிங் போனதனுடைய எஃபெக்ட்டும் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இது வந்து நம்ம diabetes க்கு வந்து பண்ணக்கூடியது. ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும், நல்லா சூ பண்ணி சாப்பிடணும், சாப்பிடும்போது தண்ணி குடிக்கக்கூடாது. இந்த மெத்தட் எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கி. ஓகே, ஸோ அப்போ வந்து நீங்கள் அந்த மாதிரி நல்லா சூ பண்ணி சாப்பிட்டுட்டு சாப்பிடும்போது தண்ணி குடிக்காத சாப்பிடும்போது ப்ராப்பராக டைஜஸ்ட் ஆகி ப்ராப்பராக வந்து நம்மளுக்கு இந்த சுகர் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகாமல் நம்மளை பார்த்துக்கும். ஓகே, இது முடிஞ்சிச்சா? இப்போ வந்து ஒரு நீர் வாட்டரை வந்து எப்படி வந்து நம்ம diabetes பேஷண்ட்ஸ்க்கு வந்து எப்படி வந்து எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய diabetes கண்ட்ரோலுக்கும் வந்துடும், நாளடைவில் இதை எடுக்க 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 நம்மளுடைய HbA1cயே மாறிடும் அப்படின்றது பார்ப்போம். இதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, நாவற்பழக்கொட்டை முளை கட்டி வச்சுக்கணும். எப்படி நம்ம வந்து எல்லாத்தையும் வெந்தயம் எல்லாத்தையும் நம்ம முளைக்கட்டுனா முளை வருதோ அதே மாதிரி நாவற்பழக்கொட்டை கூட அதே மாதிரி நம்ம ஸ்ப்ரவுட் வர வச்சுக்கலாம் முடியும். காஞ்ச விதையை கொண்டு வந்து ஊற வச்சு நீங்கள் ஒரு துணியில் மூட்டை கட்டி வச்சிங்கன்னா அது வந்து முளை வந்துடும். அது முளை வரட்டும், கொஞ்சம் முளை வந்தால் கூட பரவாயில்ல. இல்லை என்னால் பண்ண முடியல நீங்கன்னா கூட ஓகே தான், அப்படியே கூட போட்டுக்கோங்க நீங்கள், அது பிரச்சனை இல்லை. ஓகே, ஆனால் பட் முளை வந்தால் ரொம்ப நல்லது. இப்போ நம்மளுக்கு தேவையானது என்னென்னா, ஒரு கைப்பிடி அளவு முளை கட்டின வெந்தயம். ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு முளை கட்டின வெந்தயத்தை வந்து 1 லிட்டர் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. இன்றைக்கி காலையில் ஊற வைக்கிறீங்க. ஊற வச்சுட்டு 1 லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்படியே வெளியில் விட்டுருங்க. மூடி போட்டு தட்டை போட்டு மூடி வச்சுடுங்க. இல்லைன்னா ஒரு பாட்டிலில் போட்டு எப்படி எனிதிங், கண்ணாடி பாட்டில், ஸ்டீல் பாத்திரம் எதுனா பரவாயில்ல, இதுக்கு இதுதான் வேணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஊற வச்சுட்டு அது இன்றைக்கி காலையில் போடுறீங்கன்னா நாளைக்கு காலையில் வரைக்கும் அதுலேயே ஊறணும். அந்த 1 லிட்டர் தண்ணியில் ஒரு கைப்பிடி வெந்தயம் வந்து ஊறிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியை எடுத்து அப்படியே வந்து மறுநாள் காலையில் ரீஃப்ரிஜரில் வச்சுடுறீங்க.
ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சுட்டு அது வந்து டீஃப்ரீஸ் பண்ணணும். டீஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளேன்னா ஃப்ரிட்ஜில் இல்லை, டீஃப்ரீசரில் வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கு மறுநாள், அந்த ஒரு நாள் மறுநாள் காலையிலேருந்து அடுத்த நாள் காலையில் வந்து அதை எடுக்கணும். வெளியில் எடுத்து அது வந்து அது கொஞ்சம் கட்டியாக இருக்கும், அதெல்லாம் கரையட்டும். கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை வந்து வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு அந்த தண்ணி வைங்க. அந்த தண்ணி வச்சுக்கோங்க 1 லிட்டர் தண்ணியில். இப்போ இந்த தண்ணியில் அகெயின் வந்து நாவற்பழக்கொட்டை இருக்குது இல்லைங்களா, நாவற்பழக்கொட்டை இருக்கு இல்லையா, முளைக்கட்டுனது, அந்த நாவற்பழக்கொட்டையை ஒரு கைப்பிடி ஃபுல்லாக ஒரு கைப்பிடி அளவு இந்த தண்ணியில் போடுங்க. இது வந்து இன்னையிலேருந்து மறுநாள் காலையில் வரைக்கும் ஊறணும். அதே மாதிரி வெந்தயம் ஊறின மாதிரி ஊறணும். ஊறினதுக்கு அப்புறமா எடுத்து அதை அப்படியே எடுத்து டீப் ஃப்ரீசரில் வச்சுருங்க. அப்புறமா அதுக்கு மறுநாள் காலையில் வந்து இதை எடுத்து வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிக்கிட்டு அந்த வடிகட்டின தண்ணியை மறுபடியும் டீப் ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு டெய்லி காலையில் குடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், எடுத்து வெளில வச்சு ஒரு டம்ளர் 100 ml காலையில் எழுந்தோடனே வெறும் வயிற்றில் வந்து 100 ml of இந்த வாட்டரை வந்து குடிக்கணும். வெறும் வயிற்றில் ஃபஸ்ட்டு வாட்டர் இதுதான். அந்த சில்னஸ் போயிடும்ல, வெளில எடுத்து வச்சோன்னே சில்னஸ் போயிடும். சில்னஸ் போனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு 100 ml கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வயிற்றில் போகிறது வந்து இந்த வாட்டராக இருக்கணும். அந்த சில்னஸ் இல்லாமல், ரொம்ப சில்லாக இல்லாமல் அது கட்டியாக இருக்கும் இல்லையா, அது கரைஞ்ச உடனே நீங்கள் அதை வந்து குடித்தா போதும். டெய்லி 100 ml இந்த வாட்டர் குடிச்சிட்டு வந்தால் போதும். மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் எழுந்து இது வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய சுகர் லெவலை குறைக்கும்ன்றது வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். சொன்னால் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். எங்களோட சித்தகுரு சொல்கிற ஒவ்வொரு டிப்புமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும். 10 ரூபா கூட செலவில்லாத ஒரு டிப்பாக இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா. ஆனால் வந்து கொஞ்சம் நம்ம வேலை செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை எடுங்க, இந்த டிப்பை. இதை எடுத்து நிறைய பேர் வந்து டயபெட்டிக் லெவல் வந்து மாத்திரையை வந்து விட்டவங்களும் இருக்காங்க. ஆனால் முதல்லலாம் மாத்திரை விட்டுறக்கூடாதுங்க. நீங்கள் எதாவது சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா அது கண்டினியூ பண்ணிக்கிட்டே இந்த வாட்டரை எடுத்துகிட்டே வாங்க. இது கொஞ்சம் நாளில் வந்து உங்களுக்கே உடம்புல வந்து மாற்றங்கள் தெரியும். தெரியும் போது நீங்கள் இப்போ ஒரு லிட்டர் தண்ணி வச்சுக்கிறோன்னா உங்களுக்கு 10 நாள் வரும். இதை பண்ணிவிட்டு டெய்லி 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 நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு புரிஞ்சிடுதில்ல, 4 நாள் வேணுமா 5 நாள் வேணுமா அப்படின்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு ஒரு லிட்டர் தண்ணியை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ரெடி பண்ணி இது எத்தனை நாள் எடுக்கணுன்ற கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா எத்தனை நாளுன்ற கான்செப்டே கிடையாது. இது எடுத்துகிட்டே இருக்கணும் நீங்கள் டெய்லி 100 ml அவ்வளோதான். இந்த வாட்டர் ஒன்று வெந்தயத்தில் ஊற வச்சது, அப்புறமா நாவற்பழக்கொட்டையில் ஊற வச்சது, முளைக்கட்டி வச்சுக்கணும். அந்த விதை முளைக்கட்டினா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னாலும் நீங்கள் அப்படியே கூட நீங்கள் போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். நாவற்பழக்கொட்டைட்டு ஆனால் அப்படியே போடுறத விட முளை கட்டுறது ரொம்ப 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 நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முளை வந்துடுதுங்க. அதை நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு துணியில் போட்டு கட்டினீங்கன்னா கொஞ்சம் முளை வந்தால் கூட போதும். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். இது என்னென்னா ஒரு டயபெட்டிஸ்க்கு வந்து ஒரு தேவையான ஒரு நீர், இது தண்ணி தான் இது. ஆனால் வந்து எப்படி பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப அவசியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணிங்க அப்படின்னா இதனோட ரிசல்ட் வந்து ரொம்ப இம்மென்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து இதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.